First Page நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவுடைய கட்சியினுடைய நற்பெயரை கெடுக்கின்ற வகையில் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிருப்தி நிலையில் தொடர்ந்து இருக்கிறதுனால அதிமுக மீண்டும் ஆட்சி பிடிக்கிறதுங்கிறது கஷ்டம். ஆனால் திமுகவை வீழ்த்தணும், மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரணுங்கிறது ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற வரைக்கும் அதிமுக ஜெயிக்கணுமா, ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து ஓ பன்னீர்செல்வம் முன்வைக்கிறாங்க. காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் பழைய கதை. ஆனால் இப்போ தேர்தல் கூட்டணி அப்படிங்கிற வரும்போது இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. இந்த சூழல் ஒரு பக்கம் விஜய் அவர்கள் ஆட்சி பிடிக்கணும், அதிகாரத்துக்கு வரணும், கட்சி பெரிய அளவில் வளரணும், நம்ம இரண்டாவது இடத்துக்கு வரணும், இல்லை முதல் இடத்துக்கு வரணுன்ற பெரிய டார்கெட்டோட தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம் வேலை செய்யுது. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் கட்சியை வந்து சீர்குலைத்து கொண்டிருக்கிறார், சரிவு பாதைக்கு கொண்டு சென்று இருக்கிறார். இணைய வேண்டும், கட்சி வந்து ஒன்றுபடுத்த வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ ஜெயலலிதா அம்மா அவர்களோ இருந்த காலகட்டம் எப்படி நம்ம கட்டுக்கோப்பாக வைத்திருந்தோமோ அதே போல் நம்ம இந்த தேர்தலையும் நாம் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும். இது வந்து எடப்பாடி பழனிசாமி இதை செய்யாத வரைக்கும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு இல்லை, இணைந்தால் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து ஓ பன்னீர்செல்வம் முன்வைக்கிறாங்க. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய, பாஜக ஆதரவு மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் கட்சியினுடைய வழிகாட்டுதல் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக பல்வேறு அரசியல் பயணங்களை மேற்கொண்டிருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் பாஜக ஓ பன்னீர்செல்வத்தை தொடர்ந்து ஆதரிக்கிறதா, தொடர்ந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட தொடர்ந்து எழுந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் கொண்டு வருவதற்கு பல்வேறு வியூகங்களை எடப்பாடி பழனிசாமி கொண்டு வருவதற்கு பாஜக பல முனைப்புகளை காட்டுகிறது, நெருக்கடியை கொடுக்கிறது. கடைசி நேரத்தில் பாஜக அதிமுகவை தன் பக்கம் கொண்டு வருவதற்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமில் போகணுமோ அதெல்லாம் கொண்டு போவதற்கு வாய்ப்புகளும் இருக்குது. இதை எடப்பாடி பழனிசாமி சம்மதித்து கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிற கேள்வி இருக்குதுன்னா என்னங்க கேள்வி இதெல்லாம்? நிச்சயமாக கூட்டணி வைத்து தான் ஆகணும். அதிமுக ஜெயிக்கணும் அப்படின்னா கூட்டணி வரணும், இல்லைன்னா அதிமுக திமுக இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்து அதிமுக காணாமல் போயிடும். இதுதான் இன்றைக்கு அரசியல் நிலைப்பாடாக இருக்கிறதுங்கிற பல்வேறு விமர்சனங்கள் மக்கள் மத்தியிலும் இருக்குது. ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து அவர் வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுக வெற்றி பெறக்கூடாது, அதிமுக மீண்டும் ஜெயிக்கணும் வரணும் அப்படிங்கிறது தான் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலைப்பாடாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு அதிமுக அப்படி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பயந்த சுபாவத்தில் இருக்கிறாரா, இல்லை தைரியமாக தில்லா இருக்கிறாரா, கட்சியை எப்படியாவது நம்ம வலுவாக சேர்த்து தனியாக நின்று வெற்றி பெற்றணும்னு நினைக்கிறாரா அப்படிங்கிற பல்வேறு குழப்ப நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. ஆனால் அந்த நிலை வந்து தனியாக யாருடைய ஆலோசனை கேட்காம, நிர்வாகிகளுடைய ஆலோசனை கேட்காம எடப்பாடி பழனிசாமி தனியாக தன்னிச்சையாக முடிவெடுத்தால் அது தவறாகத்தான் போய் முடியும். இதுதான் அரசியலுடைய கணக்காக மாறி தவறாக போய்விடும். இது வந்து எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கவனமாக இந்த அரசியல் காலத்தை கையாள வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கைகளும் ஆலோசனைகளும் தொண்டர்கள் மத்தியிலும் சரி, கட்சியுடைய நிர்வாகிகள் மத்தியிலும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஒரு ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் அந்த ஆலோசனை நீங்கள் எனக்கு சொல்லாதீங்க, நான் தலைமையில் இருக்க என்ன முடிவு எடுக்கணும்னு எனக்கு தெரியும், கூட்டணிங்கிறத நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வேலையை செய்யுங்கிற மாதிரியான பதிலை தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்குது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் எதிர்காலம் செழிப்பாக இருக்கும், தனியாக நின்றால் கேள்விக்குறியாக மாறும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.